இந்த நாட்டினுடைய 4 வருஷம் முதலமைச்சராக இருந்தார். எல்லா சாலைகளையும் போடப்பட்டது அவருடைய ஆட்சி காலத்தில். எல்லா சாலையும் போடுறதுக்கு அனுமதி கொடுத்தது பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள். வலது பக்கம் இடது பக்கம் இருக்கிறார்கள். நாங்கள் அதிமுகவில் இருக்கும் பொழுதும் வலது கை இடது கையாகத்தான் இருந்தோம். பக்கத்தில் மேயர் காத்தியாயினும் அப்படித்தான் இருந்தார். இப்பொழுது இன்னைக்கு இந்த நாட்டின் நன்மைக்காக நரேந்திர மோடி அவருடைய தலைமையிலே நாங்கள் செயலாற்றிக் கொண்டிருக்கிறோம். இவர்கள் தொடர்ந்து அதே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். பாரதிய ஜனதா கட்சி ஒரு தூய்மையான கட்சி. பாரதிய ஜனதா கட்சி பாரத நரேந்திர மோடி அவர்கள் 3 முறை முதலமைச்சர் குஜராத் மாநிலத்தில், 3வது முறை பாரத நாட்டினுடைய இரும்பு மனிதர் சல்லதாய் வல்வால் பட்டேல் பிறகு உலகத்தையே இன்னைக்கு ஆட்டி படைக்கின்ற மாபெரும் தலைவன் நரேந்திர மோடி அவர்கள். அவருடைய அமைச்சர்கள் யாரையாவது ஒரு ஊழல் குற்றச்சாட்டு சொல்ல முடியுமா? நாடெங்கும் 4 வழிச்சாலைகள். இன்னைக்கு காலையில தென்காசியிலே புறப்பட்டு இன்னைக்கு கள்ளக்குறிச்சியில் இன்னைக்கு 6 மணி நேரத்தில் வருகிறேன் என்று சொன்னால் இந்த சாலைகளை போட்டது நரேந்திர மோடி அவர்கள், பாரதிய ஜனதா கட்சி. தமிழ் தமிழ் என்று பேசிக் கொண்டிருக்கிறார்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்கள். இன்று ஆரம்பிக்கிறார்கள் நமது காசி தமிழ் சங்கம பயணம். 2 தினங்களுக்கு முன்பாக கன்னியாகுமரியிலிருந்து ட்ரெயின் மூலமாக காசிக்கு நம்மளது தமிழர்கள் போகிறார்கள். இன்று காலையில் தென்காசியிலிருந்து வடகாசிக்கு 20 வேன்களில் தமிழ் சங்கம் நடத்தும் நிகழ்ச்சிக்கு போகிறார்கள். 10 நாட்களில் ஊரெங்கும் அகத்திய மாமுனிவர் எங்கெல்லாம் தங்கி அங்கே காசிக்கு போனாரோ அதே மாதிரி இன்றைக்கு தென்காசியிலே புறப்பட்டு மாலையிலே தஞ்சாவூர், பிறகு பாண்டிச்சேரி, பிறகு அவர்கள் நந்தியால், ஹைதராபாத், நாக்பூர், காசி போகிறார்கள். அங்க யார் இவர்களெல்லாம் வரவேற்க காத்திருக்கிறார்கள் தெரியுமா? பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள். தமிழகத்திலிருந்து தமிழர்கள் வருகிறார்கள், காசி தமிழ்ச்சங்கத்தை நடத்துகிறார்கள் என்பதற்காக அவர்கள் காத்திருக்கிறார்கள் இவர்களை வரவேற்பதற்காக. பிறகு ராமேஸ்வரம் வர இருக்கிறார்கள். இவ்வளவு பெரிய தலைவர் ஐநாக்கு போனாலும் சரி, அயோத்திக்கு போனாலும் சரி, தமிழையும் தமிழ் கலாச்சாரத்தையும் பண்பாட்டையும் நேசித்து பேசுகின்ற மாபெரும் தலைவர் நரேந்திர மோடி அவர்களும் அண்ணன் எடப்பாடி அவர்களும் சேர்ந்து உருவாக்கப்பட்ட கூட்டணி தான் இந்த தேசிய ஜனநாயக கூட்டணி. ஏதோ குமரகுருவோ மோகன் அவர்களோ நாங்கள் உருவாக்கப்பட்ட கூட்டணி அல்ல. இந்த நாட்டின் நன்மைக்காக உருவாக்கப்பட்ட கூட்டணி. கஞ்சா இல்லாமல் வேண்டும், கஞ்சா தமிழகத்தில் இல்லாமல் இருக்க வேண்டும் என்பதற்காக உருவாக்கப்பட்ட கூட்டணி. பாலியல் வன்கொடுமை இல்லாமல் இருக்க வேண்டும் என்பதற்காக உருவாக்கப்பட்ட கூட்டணி. லாக்கட்டத்து இருக்கக்கூடாது என்பதற்காக நடத்தப்படுகின்ற இந்த கூட்டணி.
குடும்ப ஆட்சி இருக்கக்கூடாது என்பதற்காக ஏற்படுத்தப்பட்ட கூட்டணி, ஆன்மீகத்துக்கு எதிரான கூட்டணி இருக்கக்கூடாது என்பதற்காக ஏற்படுத்தப்பட்ட கூட்டணி இந்த கூட்டணி. புரட்சித்தலைவர் எம்ஜிஆர் உருவாக்கிய அற்புதமான கழகம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். பாரதிய ஜனதா கட்சி ஊழலற்ற கட்சி, ஊழலற்ற ஆட்சியை தந்து கொண்டிருக்கின்ற கட்சி. இந்த இரண்டும் சேருமையானால் இது ஒரு டபுள் இன்ஜின் சர்க்கார் அமையும் தமிழகத்தில். டபுள் இன்ஜின் சர்க்கார் வருகின்ற பொழுது தேவையான அனைத்து நிதிகளும் தமிழகத்திற்கு வரும். 11 மருத்துவக் கல்லூரி தந்த முதல பிரைம் மினிஸ்டர் வாங்கி கொடுத்த நமது எடப்பாடியார் அவர்கள் இன்னும் பல நன்மைகளை இந்த தமிழகத்தில் செய்வதற்கு.